எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dharsha's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் vazhaithandu juice recipe தாங்க பார்க்க போகிறோம். இதை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு வாழைத்தண்டை எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம க்ளீன் பண்ணி உள்ளே இருக்க தண்டை மட்டும் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி கட் பண்ண பீசஸை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் இதெல்லாம் சேர்த்திட்டு, சீரகம் லெமன்லாம் சேர்க்குறதுனால ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்தி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திக்கோங்க. நான் அதை காட்டலை, நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரிப்பை வச்சு நல்லா அரித்து எடுத்துக்கலாம். இந்த ஹெல்த்தியான vazhaithandu juice-ஐ வந்து நம்ம weekly two to three times எடுத்துக்கலாம். இது வெயிட் லாஸுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். பேட் கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோல் பண்ணும். கிட்னியில் ஸ்டோன் இருக்கிறவங்க, யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களாம் இதை வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். இந்த ஜூஸை நம்ம மார்னிங்கில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்தோம்னா இன்னும் நல்லா எஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.